நம்பிக்கை நாணயம் உத்தரவாதத்தின் மறுபெயர் மாலா. லாச்சப்பல் பூக்கடைக்கு அருகாமையில் அமைந்திருக்கின்றது டைமண்ட் ஹவுஸ். பிரதி சனி தோறும் கொலண்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து விதமான கடல் உணவுகளையும் நம்பிக்கையுடன் பெற்றுக்கொள்வதற்கு நாடுங்கள் லவ்லி ஓசன். சகல விதமான மீன்களும் வெட்டி தரப்படும் உடனுக்குடன்.
ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு குணமாம், ஒவ்வொரு தருணம் ஒவ்வொரு மனமாம். நீ என்னை பார்த்து கை நீட்டு, நாம் சொல்லும் செய்தி same to you.
நான் கதை சொல்லிருக்கேன்டாப்பா, கதையேன்டாப்பா.
என்னத்தை சொல்ல சொல்றீங்க? இல்லை கேட்குறேன்.
இல்லை, உன்னை நம்பித்தானே நான் அனுப்பினான். நான் வேற யாரையும் நம்பி அனுப்பினானே? உன்னோட இந்த கதை கேட்க என்ன கதைச்சனா? இந்த நான் இது என்ன இருக்க விடுறாங்களே இல்லை என்ன? அவள் என்ன தங்கச்சி, அவள் தங்கச்சி என்ன புள்ளி, அவன் எனக்கு மச்சான், அவனுக்கும் சௌரங்கள் எல்லாம் இருக்கு, மாமன் இருக்கு, மச்சான் இருக்கு, அவங்க விடுறாங்களே என்ன? நீங்கள் தேவையில்லாமல் உன்னோட தந்தான்னு சொல்லி அவங்களை என்ன பிரச்சனை பண்ணி கொண்டு நிற்கிறாங்களே.
உங்களை மாதிரி கனவேர் இங்கேருந்து என்னட்ட வந்து ஆர்டர் எடுத்து போயிருக்கணும், சரியோ? கனவேருக்கு நான் கனவேர் அனுப்பியிருக்கிறேன். எல்லாரும் நிம்மதியாக தான் போயிட்டு வந்திருக்கிறேன். போயிட்டு வந்ததெல்லாம் ஆகுவோண்டா என் வாகனத்தை பற்றி கதைக்கணும், என் டிரைவரை பற்றி கதைக்கணும். இப்படி அங்கனை கொண்டு ஆயிரத்தில் ஒன்று நடக்கத்தான் செய்கிறது. அது எங்கண்ட டீம் மட்டும் இல்லை, வேறு வேறு டீம்ல நடக்குது, வேறு வேறு டிரைவர்ல நடக்குது பிரச்சனைகள். அதுகள் அப்படி நடக்கிறது ஒன்றும் செய்யலாது. இதெல்லாம் அது எழுதின எழுத்து என்ன? அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
என்ன எழுதினாலும் தோ சிம்பிளாக சொல்லி போட்டு போங்கடா. ஏன் உங்களோட குடும்பம் போனால் தானே உங்களுக்கு தெரியுமாடா.
சும்மா தேவையில்லாத கதைக்காங்க அண்ணன்.
போனது எந்த சகோதரமும் பிள்ளைகளும் எந்த மச்சான். நீ 1000
இல்லை இப்போ சரி ஓகே, இதுக்கு நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். இதுக்கு என்ன செய்ய முடியும்? போன உயிரை நான் போய் கேட்க முடியுமா திருப்பி? சும்மா வந்து தேவையில்லாத கதைச்சு நிற்கிறீங்க நீங்க.
தேவையில்லை காய்கல. நீங்கள் நான் வந்து எங்களுடைய ஆளை கொழும்புக்கு அனுப்புகிறேன், கொழும்புல ஏர்போர்ட்டில் வந்து ரங்கினம்னு சொன்னால் அதுக்கு முதல் என்ன செய்த நீங்கள்? என்ன ஒழுங்கு செய்த நீங்கள்?
நான் விளம்பரம் போட்டேன். விளம்பரத்தில் என்ன மாதிரி செய்வோம்னு எல்லாம் போட்டு தான் இருக்கிறேன். அது பார்த்து தானே வந்து நீங்க என்ன நீங்க நான் விளம்பரத்திற்கு சொன்னானே ஓடி வாங்க ஓடி வாங்கன்னு கூப்பிடுறான் உங்களை.
நீங்கள் போட்டீங்க என்ன?
நான் உங்களை
நீங்கள் விளம்பரத்தில் போட்டீங்களா என்னண்டு? கொழும்பிலிருந்து சொகுசு வாகனத்தில் என்ன இது ஏர் கண்டிஷன் வாகனத்தில் உங்களை கொண்ட யாழ்ப்பாணத்தில் விடுறோம்னு சொல்லி போட்ட நீங்கள். போட்டுட்டு இன்றைக்கு என்ன சொகுசு வாகனத்துக்கு என்ன நடந்தது?
அண்ணே உள்ளுக்குள்ளே இருக்கிறதான சொகுசு வாகனம், உள்ளுக்குள்ளே தான் போடுறது ஏசி, உள்ளுக்குள்ளே தான் வந்து படம் போடுறது எல்லாம் உள்ள. வெளியில வாகனம் ஓடுறது ரோட்டில் தானே. வெளியில வாகனம் ரோட்டில் ஓடையக்குள்ள ரோட்டில் எவனோ முன்னுக்கு கண்ண முன்ன தெரியாம வருவான் கொள்வான் எல்லாம் வந்தேன்னா அந்த சொகுசு வாகனம் மற்ற வாகனம் தெரியாதானே. சரியா?
இங்கே வா, நீ வந்து ஒரு டிரைவரை போட்டிருக்கலாம்.
சம்மந்தமெல்லாம் காய்க்காங்களே சும்மா வந்து.
என்ன
நான் டிரைவர் தானே போட்டேன்.
அது டிரைவர். அது டிரைவர் என்ன டிரைவருக்குரிய கண்டிஷன்கள் என்னன்னு தெரியுமா உனக்கு?
அவனவன் வேலை இல்லாமல் இருக்கிறான். அவங்களுக்கு வேலை சந்தர்ப்பத்தை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அவங்களோட வாகனம் ஓட தெரிஞ்ச காரணம் எடுத்து கொடுக்குறோம். இனி அவங்களுக்கு நீ அவன் என்ன படித்தவன், என்ன பட்டம் பெற்றவன், இப்படி எங்கே நீ ஃப்ளைட் ஓடினவனோ இல்லை கப்பல் ஓடினவனோ கேட்டேன் நான் வாகனம் ஓடுறது கொடுக்குறேன். என்ன காய்ச்சி நிற்கிறீங்க?
நான் எங்கடைய ஆக்கள் கொழும்புக்குள்ள வந்து ரங்கினவனு சொன்னால் அவன் என்ன செய்யணும்? அதுக்கு முதல் நாளே வந்து ஒரு ஹோட்டல் எடுத்து தங்கி நித்திர கொண்டு ஒளிம்பி ஆறுதலாக ஃப்ரெஷ்ஷாக தான் ஆக்களை ஏற்றவன். அப்படி அவன் செய்தவன்.
ஓ ஓ அப்படிதான் செய்தவன். எங்களுக்கு நீர்கொழும்புல ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் வந்து என்ன எங்களுடைய வாகனக்காரன் எல்லாரும் வந்து ஏப்பிள்ளாருமே ஏற்ற வந்தாங்க. முதல் நாள் இரவே தங்கி போட்டு படுத்து போட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஒழும்பி போய் அவங்க கூட்டின்னு தான் போகிறவங்க. அப்படிதான் இவனும் செய்தவன். இவனும்
நீ என்ன கேட்க இங்கே தம்பி எல்லா விஷயமும் நாங்கள் எடுத்துட்டோம். எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியும் என்ன செய்தவங்களாட்டு. நீ அங்கே ஹோட்டலில் கொடுத்த காசை அவன் எடுத்துட்டான் டிரைவர்.
யார் எடுத்தது? நீங்கள் பார்த்துனீங்களோ?
எல்லாம் தெரியுமாடா. நீங்கள் சும்மா இந்த எனக்கு என்ன
நீங்களே எங்களை பழி சுமத்தணும், டிரைவரில் பழி சுமத்தணும் காய்ச்சி நிற்கிறீங்க. சரியோ? சும்மா தேவையில்லாம காய்க்காங்க சொல்லி பாட்டு.
இங்கே வா, உந்த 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 டிரைவர் அங்கே அந்த நீர்வளம்பில் ஏர்போர்ட்டு கிட்டவா மரத்துக்கு கீழே வாகனத்தை விட்டுட்டு துவாயை போட்டுட்டு படுத்தவன்.
ஓஹோ, நீர்வளம் பக்கத்தில் ஏர்போர்ட் பக்கத்தில் படுத்து வந்து போட்டு அதில் ஏறத்தை அந்த காலக்கிழமையை முடிச்சு போட்டு வந்து ஏற்றுன்னு பண்ணணும்.
ஏற்றி அப்படித்தான் இங்கே வா. அதுக்கு முதல் என்ன செய்தவன் தெரியுமா?
என்ன செய்தவன்?
அந்த இரவை இங்கே வந்துட்டான். இரவு வவுனியாவுக்கு போகிற ஒரு பாட்டி வந்தது. அந்த பாட்டியை கொண்டு வவுனியாவில் விட்டுட்டு வந்தவன்.
நீங்கள் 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 நல்ல இந்த பேப்பர்காரர் நியூஸ்காரரை விட நீங்கள் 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 கதை அளந்து கட்டி இந்த நிறுவனத்தை அப்படியே அப்படியே முடக்க முடக்க பார்க்குறீங்களா என்ன?
வந்த உடனே ஏற்றி இருக்கிறான்.
நீங்கள் சும்மா நீ நீ சொல்லுங்களேன், எங்கள் இன்டர்வியூவில் சொல்லுங்களேன். ஓ, அவன் நித்திர கொள்ளாமல் ஓடினவன், நித்திர கொள்ளாமல் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் சென்று வந்திருக்கிறான் அல்லது வவுனியா சென்று வந்திருக்கிறான், அதனால தான் அவனுக்கு நித்திர தூங்கி ஆக்சிடென்ட் பண்ணான்னு சொல்லுங்களேன். நீங்கள் சும்மா அந்த கதை கட்டாயங்க. சரியா என்ன? சரியா? உங்களோட உயிர் போறதுன்னு சொன்னதுக்காக வந்து எங்க எதிர்காலத்தை வந்து பாதிக்கப்பட பண்ணாங்க. சரியா?
இங்க வா. அப்ப எங்கண்ட உயிர் உயிர் இல்லை, உங்கண்ட உயிர் தான் உயிர். அடே போனதெல்லாம் tamil உயிரடா.
ஆனா tamil உயிரோ மற்ற உயிரோ எந்த உயிராலும் உயிர் உயிர் தான். என்ன பேசாம இருங்க அண்ணா, சும்மா கண்டவாட உங்களோட இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? இதான் நடந்த பிரச்சனை, நடந்து முடிஞ்சு போச்சு என்ன. சரியோ? நீங்கள் காசு தந்துட்டீங்க, அதுக்காக காசுலாம் தரல. எனக்கும் ஒரு வாகனம் போச்சு, எனக்கும் ஒரு உயிர் போச்சு. நீ நாளைக்கு அந்த குடும்பத்தை யார் பார்க்குறவன்? அவன் டிரைவர்ட்ட மனுஷ பிள்ளையார் யார் பார்க்குறது?
இங்க வா. நீ இல்லை இப்போ எங்கட குடும்பத்தில் ஒன்று நடந்துட்டுது, துக்க சம்பவம் ஒன்று நடந்துட்டுது. என்ன நடக்கக்கூடாது என்றதுக்கு நீ என்ன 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 இது வச்சுக்கிறீங்க? உன்ன டிரைவருக்கு என்ன பழக்க வழக்கத்தை சொல்லி கொடுத்துருக்குற?
என்ன இல்லை என்ன சொல்லிக் கொடுக்கணும்?
டிரைவர்ண்டா இப்படியாடாப்பா?
இல்லை சரி அதை சொல்லுங்களேன்.
என்ன தண்ணி அடிச்சுட்டு ஓடுறது வாகனம்?
என் டிரைவர் தண்ணி அடிச்சவனும் அது பிள்ளை பார்த்த வேலை கேட்குறான்.
பின்ன இல்லை ஏன் பார்க்க இல்லை? அங்க என்ன சோடா போத்தலுக்குள்ள கலந்து வச்சுட்டு சோடா குடிக்கிற மாதிரி குடிச்சோன்னு நம்ம என்ன அது சரி.
இன்றைக்கு மட்டும்
இந்த இதுக்குள்ள இப்படி செருகிறது என்ன சாமான் தெரியணும் பேக்கு மேல் இதுக்குள்ள வச்சு அப்படி கையை போட்டு செடினவன் அது என்ன சாமான் செய்யறது?
அவன் வெத்தில போட்டிருப்பான் அண்ணன் சும்மா. நீங்கள்
என்ன வித்துல போடுறது எங்களுக்கு தெரியாமல், எங்களுக்கெல்லாம் தெரியாது. நாங்கள் இங்கே சும்மா தானே இருக்கிறோம். தம்பி இங்கே வா, நாங்களும் எங்கட உளவுத்துறையை விட்டு முழு விவரம் வர எடுத்துட்டோம்.
அப்போ நீங்கள் ஒன்று சேர்க்கலாம் அண்ணே. என்னட்ட வந்து இங்கே நான் விளம்பரம் போட வாகனம் பிடிக்க முதல் உங்கள் எந்த வாகனக்காரன் எப்படி வாரான் போகிறான் என்னென்ன செய்கிறான் உளவுத்துறையை பிடிச்ச சும்மா அலசி ஆராய்ஞ்சு போட்டு என்ன வந்து பிடிச்சிருக்கலாமே. ஏன் சும்மா வந்து ஓடி வந்து பாஸ்கி விளம்பரம் பார்த்தா அற்றுமையாக இருக்குது இந்த அப்படி ஒன்று செக்கா சும்மா ரெடியாக பே பண்ணீங்க. அதுக்கு அது முதல்ல செய்துட்டு வந்திருக்கலாமே என்னட்ட. சும்மா போங்க அண்ணா நீங்கள்.
அதுக்குள்ள அவன் பொயிலக்குள்ள வச்சு அந்த கட்டையை வச்சு சுற்றி போட்டு அதை அங்கே வேக்க வச்சுட்டு உருவ உருவ அது ஏற்றுமா மாலை.
அண்ணா நீங்கள்
அவனுக்கு என்ன நடக்குது போகுதுன்னு ஒன்றுமே தெரியாது. என்ன வாகனத்தை தண்டை பாட்டு ஓட்டி இருக்கிறான். என்ன இப்படியா செய்யறது?
அண்ணா அது எல்லா இடமும் அப்படி இல்லையா? சரியோ நீங்க சொல்ற மாதிரி இங்க நித்திர கொள்ளாம வந்து ஓடி போட்டு அங்க போறது, இங்க அப்படி பாக்க அடைச்சுறது, குடிச்சு போட்டு ஓடுறது, கஞ்சா அடிக்கிறது, அது அடிக்கிறது, இது அடிக்கிறது, இப்படி செய்யறது, நிக்காம போறது எல்லாம் வந்து வேற வேற டீம் சில சில பேர் செய்யலாம். எல்லாரும் அப்படி இல்லை. சரியோ ஒரு சிலர் வேணும்னா நீங்க சொல்ற மாதிரி நடந்திருக்கலாம்.
இங்க வா, இவன் வந்து நோ, இவன் வந்து எங்க எங்க அங்கே எங்கட இதில் நின்று இருக்கணுமோ இல்லையோ?
எந்த ஆள் அப்படி இல்லை. எங்க
என்ன கோயிலடியில் என்ன எந்த இடம்னா அது முருகண்டி கோயிலடியில் அவன் நிற்கவே இல்லையா அவன்?
முருகண்டியா? முருகண்டியில நிக்கிறதெல்லாம் அந்த காலம் என்ன. அந்த காலம் முருகன் நாங்கள் நின்றுட்டு போனோம் ஒரு நேத்தியில் நேர்ந்துட்டு போறது நடக்கும் என்ன. இப்போ முருகன் நிற்க தேவையில்லை என்ன, சும்மா இழுத்து கொண்டு போகலாம் பேசாம. ரோடு அப்படி போட்டிருக்கான் அண்ணே.
ஏனென்று கேட்டா அவள் வந்து முருகண்டியில் கச்சான் பண்ணணும் சொல்லி தங்கச்சியாக்கள் விரும்பினவளும். ஆனால் அவள் கச்சான் பண்ணல இவர் சொன்னாராம் அது கிருஷ்ணாஜி போட்ட மக்காண்டு.
அது இப்போ நான் தமிழ்ல சொல்றேன்னு, முந்தி நிக்கிற வண்டி தேவை இருந்தது முருகண்டியில நிக்கலாம், இப்போ நிக்க தேவையில்லை என்ன.
இந்த வா, உனக்கு இப்போ ஒன்றும் முழக்கமில்லை நினைக்கிறீர்கள் என்ன? ஒரு டிரைவர் ரெண்டாடாப்பா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வாகனத்தை நிப்பாட்டி ஒரு 10 நிமிஷம் நின்று ஆறி அதுக்கு பிறகு தான் வாகனம் போகணும். முருகண்டி ஏன் வந்தான்னு உங்களுக்கு தெரியுமாடா? இப்போ நீங்கள் இப்போ புதுசாக வந்து இந்த வியாபாரங்களெல்லாம் ஜோனிக்கிறீங்க. இந்த முருவண்டி வந்தது ஏனென்று தெரியுமா?
ஏன் அதையும் சொல்லுங்களேன் கேட்போம். நீங்க தெரியாத வரலாறு கேட்போம், சொல்லுங்களேன்.
முருவண்டி வந்ததே தம்பி யாழ்ப்பாணத்துல இருந்து முருவண்டியில் வந்து வாகனங்கள் எல்லாம் நின்று ஆறி முகத்தை கழுவி இதண்ணி ஒரு டீயை குடிச்சு சாப்பிட்டு கச்சான் வண்டி தேங்காய் அடித்து கும்பிட்டு ஒரு கொஞ்ச நேரம் அதில் நின்று களை ஆறி பிறகு வாகனத்தை எடுக்கிறதுக்கு ப்ரொச வாகனத்தில் போகலாம்.
ஏனண்டா அப்படின்னா நாங்கள் வேற அந்த அந்த A9 ரோட்ல வந்து வேற எங்கேயாவது கிணத்தடி இருந்தாலும் ஒரு கடை இருந்தாலும் அதுல நின்று கலைப்பாருன்னா ஆற முடியாதோ?
எங்க இங்க வா, அப்படி இல்லைடாப்பா, ஒரு ஐவீகம், அது ஒரு ஐவீகம்.
முருகன்ல எண்ணத்தை மட்டும் தான் ஆறுமோ?
அது முருவண்டியில நின்று அதில் செய்யற ஒரு ஐவீகம். மற்றது எல்லா வசதியும் அங்கே இருக்கு.
இப்ப தமிழ்லான்னு சொன்னேன் என்ன, முருவண்டியில கட்டாயம் நிக்கணும், முருகன் நிக்கா போனால் ஆக்சிடென்ட் ஆக மாட்டேன், அந்த ஒரு மாய எல்லாம் என்ன அது அந்த நேரம் என்ன, அது அந்த நேரம் வந்து முருகனை கும்பிட்டு போட்டா நல்ல இடம்.
என்ன அப்ப இப்ப என்ன நடந்தது? இப்ப என்ன நடந்தது?
இந்த
இப்ப என்ன நடந்தது? அப்போ அந்த நேரம் இப்ப அந்த அந்த ஐவீகம் நடந்ததோ இல்லையோ? ஒரு மனுஷன்டாப்பா அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு வாகனத்தை நிப்பாட்டி போறாங்க தான். வெள்ளையில இருக்கிற முனியப்பரில் வாகனங்களை நிப்பாட்டி ஒரு கொஞ்ச நேரம் நின்றுட்டு போறாங்களே, ஏன் அப்ப செய்கிறாங்க? அது இல்லாமடாப்பா நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள் அந்த காலத்தில் செய்த விஷயங்கள் எல்லாம் ஏதோ ஒரு சும்மா தான் செய்ததுன்னு நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு கால ஒரு இது இருக்கு.
ஆமா இப்ப அந்த முருகன் என்ன சும்மா பளிச்சு பளிச்சுன்னு அந்த மாதிரி கோயில் எல்லாம் கட்டிப்படி தான் இருக்கிறான், அது எல்லாம் பிரச்சனை இல்லைண்ணா. நீங்கள்
சும்மா என்னண்டு நீங்கள் உழைக்க வேணுமெண்டா காமெடிடாப்பா, எப்படி உழைக்காதேங்கடாப்பா, எல்லாம்
ஆனா இங்க தேவையில்ல கேட்கணும்.
சரி சரி, உழைக்க எல்லா உயிரும் தேவை உங்க முருவண்டியில் நிற்கா போனா ரெண்டா பையன் தெரியாது.
சரியோ? காசு காசு எப்பவும் வரும்டா.
நீங்க சொல்றதான் புதுசாக கிடக்கு, அவன் நிற்காம போனான்னு. சரி, அவன் பிரச்சனை, நிற்காம போயிட்டான். ஆனால் வந்து ஃபாஸ்ட்டாக போங்க ஃபாஸ்ட்டாக போங்க, நாங்கள் வீட்டை தான் போகிறோம். ஏன்னா இடையில டாய்லெட் இல்லையா, அவை அந்த இடையில வந்து இருக்க டாய்லெட்டுகளுக்கு போக மாட்டேன் இருந்தா அங்கே டிரெக்டாக கொழும்புல வலிக்கிட்டா அங்கே யாழ்ப்பாணத்தெல்லாம் போய் இருப்பின்மாம், குந்தினா வருமாம்னு போனவையாம அவன். சரியோ? இடையில அவன் சொன்னான் இதுக்கு இந்த டாய்லெட் போட்டு வாங்குற பிரச்சனை எனக்கு இவன் சொன்னவன் வராதான். அதெல்லாம் முறை நிற்காம போயிருக்கான் போடக்குது. யாருல இதாருல போல மூண்டாக்குன்னா போல.
ஆ அட வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க என்னடாப்பா கொமோட் இல்லாட்டியடாப்பா டாய்லெட்னா கஷ்டம் தான் அது. அதுக்கு பிள்ளைகள் அப்படியெல்லாம் இருக்காது.
அப்ப அப்ப ஒரு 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 அப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொன்னால் தனியா சும்மா ஒரு வாகனக்காரனை மட்டும் குற்றம் சுமத்தாங்க, அல்ல அவன் சோசியல் மட்டும் குற்றம் சுமத்தாங்க.
அப்போ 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 நாங்கள் இங்கே வெளிநாட்டுல இருந்து போறாக்கெல்லாம் அவங்கள கொண்ட எல்லாரையும் சாக்கொல்ற பண்ண
நீங்கள் உங்களையும் பிள்ளைகள் இருக்கு, நீங்கள் நான் உங்களை மட்டுமென்னு சொல்லல, நான் உங்களை மட்டுமென்னு சொல்லல, நான் வாகனக்காரன் சேர்த்து சொல்றேன். அவன்லையும் பாதி பங்கு இருக்கு, உங்களையும் பாதி பங்கு இருக்கு. சரியா? இப்படி நடக்கிறது
அப்படி அப்படி இல்லை. நீங்கள் வாகனம் ஓட்டுற நீங்கள்லாம் கவனமாக இருக்கணும். நீங்கள்லாம் எங்களுக்கு ரெஸ்பான்சிபிள். அதாவது வந்து என்னண்டு எங்களை வந்து பாதுகாப்பாக கொண்டு போய் கொண்டு வந்து ஏற்றி விடும் வரைக்கும் உங்களோட பாதுகாப்பில் நாங்கள் போகிறோம். உங்களை நம்பித்தான் போகிறோம். ஒரு டிரைவரை நம்பித்தான் 8 ஜீவன் அதுக்குள்ள இருக்குது. 8 8 8 உயிர் போயிருக்கு. ஆ
அது சரி. இன்னொன்று கேட்குறேன் நான், நீங்கள் டிரைவரை சொல்றீங்க இல்லோ, டிரைவர் வந்து படுத்திருக்கணும், கொல்லணும், போகணும், வரணும்.
ஆ ஆ ம்
நீங்கள் வெளிநாட்டிலேருந்து போகிற நீங்கள் எல்லாரும் போய் ரங்கின ஒன்று ஃப்ளைட்டில் கால் வச்ச உடனே சுடுது மடியை பிடிச்சின மாதிரி இருந்தா அதுக்கு மேலே இருப்பேன் மாதிரி இங்கே இருந்து இங்கே ஜம்ப் பண்ணினா அப்படி யாழ்ப்பாணத்தில் போய் புலோனம் பண்ண மாதிரி இருப்பதை நீங்கள் துடிக்கிறீங்க. நீங்கள் வந்து கொழும்புல நின்று கொழும்புல நிற்கக்கூடாதோ? கொழும்புல வந்து நின்று ஒரு நாள் இளைப்பாரி போட்டு அங்கே பார்க்குறத பார்த்துட்டு அல்லது வேண்டவெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி போட்டு அதில் இரவு இறங்குறீங்கன்னா இரவு தூங்குறீங்க, பகல் காலையில் இறங்குறீங்கன்னா பின்னரம் நின்று போட்டு பின்னரம் ஆறுதல வலிக்கிறீங்க. நீங்கள் ஆறுதல வலிக்கிறது இல்லை கேட்குறேன், இல்லை நீங்கள் ஆறுதல வலிக்கிறது அதோ நீங்களும் தானே சுடுது மடி இப்படி உடனே டிரைவர் வாகனத்தோடு அப்படியே போகிற யாழ்ப்பாணத்துக்கு வலிக்கிறீங்க. நீங்கள் டிரைவரை பார்த்து உங்களுக்கு விளங்கணும். சில டிரைவர் மேலே ஓகே தண்ணி அடிச்சுக்கிறானா, இல்லை அவன் தூக்கம் இல்லையா, இல்லை அவன் கஞ்சா போட்டுவான் பார்த்த உடனே அவனை பார்த்து உங்களை விளங்கி கொண்டா நீங்கள் அம்மா அப்பான்னா ராசிமா காய்ச்சி போட்டு அவன் பார்க்குற மாதிரி கிடக்கு நின்றுட்டு போகணும்னு கொட்டல உங்களுக்கு பெரிய காசு இல்லை கேட்குறேன். இந்த காசு 20 ரூபா வேற உங்களுக்கு ஒரு கொட்டை அடிச்சுட்டு போகிறதுக்கு.
நீங்கள் எங்க எங்களுக்கு தெரியும் அங்கே உள்ள டிரைவர்மார் எல்லாரும் என்ன ஒரு பாட்டி வருகுதுன்னு சொல்லி போட்டு அதை உரிக்கிற இதில் நிற்பீங்களாமே தவிர
நீங்க சும்மா அங்க நான் திருப்பி இன்னும் நான் தமிழ்ல சரியோ, நான் வந்து எந்த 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 சொசைட்டி அப்படி இல்லை.
சும்மா வெளிநாட்டில இருந்து வாரன்ற உடனே அவனோட உரிச்சு
நீங்கள் சில பேர் அப்படி நடக்கலாம், சில பேர் அப்படி செய்யலாம், எல்லாரையும் அப்படி சொல்லாங்க சொல்லிப்பட்டேன் சரியா? சும்மா அவனும் சில பேர் தனிப்பட்ட தான் தான் வாகனம் எடுத்து ஓடுறான். அவங்க அப்படி சொல்லி அவசரப்பட்டு உழைக்கணும்னா உழைக்கலாம் சில பேர், எல்லாரும் இல்லை. அதுல சொசைட்டி வச்சுக்கிறோம் அப்படி இல்லை. அது சரி. இன்னொன்று கேட்குறேன், நீங்க எது சொல்றீங்க? இந்த போன மாசம் வந்து எந்த சொசைட்டி இல்லை, எந்த சொசைட்டி இல்லை, ஆனால் இன்னொரு சொசைட்டி அங்கே யாழ்ப்பாணத்துல இருந்து பொடியன் வலிக்கிட்டவன் நான் வாகனம் எடுத்துக்கொண்டு இங்கே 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 வெளிநாட்டுக்காரன் வந்து யாழ்ப்பாணத்தில் வலிக்கிட்டு விட்டு இங்கே ஃப்ளைட் வலிக்கிற அந்த டைமை பார்த்து அங்கே வலிக்கிட்டு போட்டு ஃப்ளைட் போது ஓடு ஓடும் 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 கூட அவர் இருந்தான். வந்தேனா ஏன்னா இல்லை திருப்பேக வந்து அடிச்சது. அவன் ஒரு வாகனம் முன்னுக்கு போய் கொண்டிருக்கும், அந்த வாகனத்தை குரோஸ் பண்ணி போட்டுமா, ஏன்னா முன்னுக்கு ரோடு தெரியுதான், குரோஸ் பண்ணிச்சுன்னா இடையில ஒரு வாகனம் வந்து அடிச்சு சரி அதுலேயே சரியாது. இது தேவையில்லை கேட்குறேன். அதுக்கு அந்த அவசரம் தேவையோ? ஏர்போர்ட்டில் வெளிக்கிற போறீங்கன்னா 2 நாளைக்கு முன்னே கொழும்புல நின்று போட்டு நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கி போட்டு போக வேண்டியதானே. உங்களுக்கு அங்கே ஒரு நாள் மிஸ் பண்ண மாட்டீங்களா? ஃப்ளைட் டிக்கெட் போகிறதுக்கு முதல் நாள் சனி ஞாயிறு வந்து அது மிஸ் பண்ண மாட்டீங்க, அது வழிக்கிடைக்கும் அதே மாதிரி வந்து அது மிஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அங்கே ரெண்டு அவங்களுக்கு சும்மா போங்கண்ணே, கதைக்கு கதை இல்லாமல் வந்து கதைச்ச மாதிரி என்ன ஃபுல்லாக அப்படியே ஒரு வாகன விபத்து நடந்தால் அப்படியே வாகனக்காரன் மேலேயும் அவன் குடும்பத்து மேலேயும் அவன் மேலேயும் அவன் மேலே பழைய சுமந்தி விடுறோம். நீங்கள் ஒன்றும் செய்யாத மாதிரி.
அப்போ அப்போ இப்படி இந்த வாகன விபத்துகள் எல்லாத்துக்கும் வெளிநாட்டிலேருந்து போகிறாங்களே காரணம்.
நான் திருப்பி தமிழில் சொன்னான், அதுக்கு அவனும் பாதி காரணம், நீங்களும் பாதி காரணம். சரியா? நீங்களும் ஒரு வாகனக்காரனை பிடிக்கிறீங்க அல்லது ஒரு சொசைட்டியை பிடிக்கிறீங்க அல்லது தனியாராக பிடிக்கிறீங்கன்னு சொன்னால் நாம சொன்ன மாதிரி விளம்பரத்தை பார்த்துட்டு இந்த உங்களை பிடிக்காதுங்க. நீங்களும் வந்து தேவையில்ல அவனை பற்றி அலசி ஆராய்ஞ்சு இதாண்டு இது பொறுமையாக போக பாருங்க. சும்மா சாட்டுறதுக்கு சாட்டு இல்லாமல் வந்து சாட்டி கொண்டு நிற்கிறீங்களே என்ன சும்மா
இங்கே வா, இங்கே வா. இந்த டிரைவர் வந்து அங்கே பிள்ளைகள் எல்லாம் வந்து ஃப்ளைட்டால் ரங்கி போய் பார்க்க இந்த டிரைவரை பார்த்த உடனே எங்களை மச்சான் வந்து குழம்பிட்டார். என்ன அவன் கண்ணையும் இதையும் பார்க்க அவனுக்கு நித்திரை இல்லாத மாதிரி அப்படி இப்படி அதெல்லாம் நின்றவன்.
என்ன
அப்போ அவன் மச்சான் சொன்னவரா, நீங்கள் நாங்கள் நின்றுட்டு சாப்பிட்டு கூப்பிட்டுட்டு காலம் வலிக்கிடுவோம், இல்லைன்னா நான் உங்களை கொண்டு அங்கே தட்டிட்டு இப்போ இன்னொரு பாட்டியை ஏற்றி கொண்டு வருவோம்னு சொன்னானா. அப்போ டிரைவர் ரெண்டாடாப்பா, ரெண்டு டிரைவரை வைக்குங்கோண்டாப்பா. நீர்வளம்புக்கு வாரதுக்கு ரெண்டு டிரைவரை வையுங்கோ. ஒரு டிரைவருக்கு கொஞ்சம் ஏலாதுன்னு சொன்னால் மற்ற டிரைவர் ஓடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் அவன் ஒரு தனியை போட்டு அங்கேயும் இங்கேயும் போட்டு அலை கழிச்சு சாப்பிட்றீங்க. உங்களுக்கு காசு இருந்தால் சரியாடாப்பா, உயிரை இல்லை இப்போ போகிறது.
எங்களுக்கு காசு வந்தால் சரியில்லை. நீங்கள் சொல்கிற கேட்ட கதையை கேட்டால் எனக்கு சிரிப்பாரு. நான் கொஞ்சம் காசுக்கு விளம்பரம் போட்டே வந்துடே குறையடாப்பா குறையடாப்பா குறையப்பா. இங்கே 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 முடிஞ்சா இரவு வரைக்கும் முக்கி முக்கி அடிக்கிறீங்க, வருது காசு. ஒரு வருஷத்தில் ஒருக்கா போக போகிறீங்க டூருக்கு, அல்லது அங்கே அம்மா அப்பா பார்க்க போகிறீங்க. அப்போ சிலவழிக்கு உங்களுக்கு என்ன பஞ்சு? நீங்களே காசை வந்து மிச்சம் முடிச்சு கொண்டு ரூபாலே மிச்சம் முடிச்சு கெஞ்சி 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 கேட்டால் நாங்கள் ஒரு டிரைவரை பிடிக்காம என்ன செய்யறது? நீங்கள் தர காசுக்கு நம்மள பாதி டிரைவர் தான் நான் அனுப்பணும். அதுக்கு எப்படி ரெண்டு டிரைவர் நான் சம்பளம் கொடுக்குறது, வாகனத்துக்கு லோனை கட்டுறது, எப்படி டீசல் அடிக்கிறது? நீங்கள் சும்மா கதைக்கிற கதையை நீங்கள் எல்லாம் இங்கே பாருங்க சொல்கிறதுக்கு இது சும்மா அநியாயத்துக்கு வந்து தேவையில்லாம வந்து எங்களை பழி சுமத்த வேண்டாம். சரியோ? உங்களையும் பிள்ளைகளுக்கு ஒத்துக்கொண்டு பேசாமல் போங்க. நடந்து நடந்து போச்சு. உங்களோட உயிர் மட்டும் உங்க போயில, எனக்கு ஒரு டிரைவர் போயிட்டான்னு வாகனம் போயிட்டு நான் அந்த கவலையில் நிற்கிறேன்.
இங்கே வா
சரியா? நாளைக்கு இந்த சொசைட்டி பேர் எங்கே போனால் நாளைக்கு அந்த சொசைட்டி பேரை மாற்றுறதுக்கு ஓடுபடுத்தி நிற்கிறேன். நாளைக்கு 9 வாகனம் 9 வாகனக்காரன் நிற்கிறான்.
இங்கே தம்பி, என்ன இருந்தாலும் நீங்கள் எப்படியும் முளைக்கலாம், என்ன மாதிரியும் செய்யலாம். கடைசியாக மேலொருத்தன் இருக்கிறானல்லோ, அவன் பார்த்து கொண்டு தான்டாப்பா இருக்கிறான்டாப்பா. அவனுக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக போகணும். என்ன இன்றைக்கு இன்றைக்கு இன்றைக்கு
அவனுக்கு எல்லாரும் தான் பாஸ் சொல்லணும். நீங்கள் மட்டும் இல்லை, நானும் மட்டும் இல்லை, எல்லாரும் தான் பாஸ் சொல்லணும். சொல்லிட்டு போகலாம். உங்களோட இங்கே பாருங்க, நீங்கள் சொல்றதுக்கு
இன்றைக்கு இன்றைக்கு நான் ஒரு குடும்பத்தை இழந்து போட்டு நிற்கிறேன்னு என்ன சும்மா உன்னோட கதைச்சா கொலை செய்யணும் போலோடா என்ன?
இங்கே பாருங்க. இது வந்து இந்த A9 road போட்டோன்னே முதல் முதல் இன்றைக்கு நடந்த ஆக்சிடென்ட் கிடையாது. சரியோ? இது கிட்டத்தட்ட எத்தனையோ நூற்றுக்கணக்கானதுக்கு மேலே தாண்டி வந்து நிற்கிது. எங்கேயோ இருக்கிற அப்படி பலது நடந்து போச்சு. அதை மற்ற யோசிக்காத வந்து நீங்கள் எனக்கு சொல்லி யோசிக்க தேவையில்லை.
டேய், உன்னை முதலாளி குணத்தை காட்டுறீங்க போற என்ன? அட போனது அஞ்சு உயிரடா. ஒரு குடும்பம் போயிருக்கு என்ன சார், குடும்பமே அழிஞ்சு போச்சு.